Hi friends, welcome back to our channel. So நீங்கள் ஹாஸ்பிடல் பக்கமே போகாமல் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸோ உங்களுக்கான சீக்ரெட் இதோ ஃப்ரெண்ட்ஸ். இந்த எளிமையான பொருளை எளிமையான வழியில் நீங்கள் பயன்படுத்துனீங்கனாவே போதும். ஸோ எப்போவுமே நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கலாம். அது என்ன பொருள், அது என்னென்ன முறைப்படி பயன்படுத்தலாம் அப்படின்றத, அதில் இருக்கக்கூடிய பெனிஃபிட்ஸ் என்னென்ன அப்படின்றதையும் நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலில் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. அப்போ தான் வீடியோட அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முன்னோர்கள்லாம் ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கிட்டே ஆரோக்கியமாக வாழ்ந்து வந்தாங்க. ஸோ என்றைக்கு இந்த ஆரோக்கியமான உணவுகள்லாம் காலப்போக்கில் மறைய ஆரம்பிச்சதோ அன்றைக்கி வியாதிகள் வந்து அதிகமாக வர ஆரம்பித்து விட்டது. ஸோ இப்படி நம்ம இந்தியாவில் ரொம்பவே பயன்படுத்தக்கூடிய ஒரு புரதம் நிறைந்த சத்துக்களில் ஒன்று தான் இந்த சோளம். இந்த சோளம் சொன்னாவே நிறைய பேருக்கு வந்து ஞாபகத்துக்கு வர்றது இந்த மக்காச்சோளம் தான். ஸோ நம்ம எல்லாருக்குமே சோளம்னு சொன்னாவே நம்ம கண் முன்னாடி வர்றது இந்த மக்காச்சோளம் தாங்க. ஸோ கண்டிப்பாக சொல்லும் போதே உங்களுக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வந்திருக்கும். ஆனால் இந்த சோளத்திலே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இரும்பு சோளம், வெள்ளை சோளம்னு வந்து பல வகைகளில் இந்த சோளம் இருக்குது. இந்த சோளத்தில் நம்ம அரிசியை விட வந்து பல மடங்கு சத்துக்கள் அதிகமாக உள்ள ஒரு உணவுப் பொருள் தாங்க இந்த சோளம். இந்த சோளத்தில் நம்ம உடலுக்கு தேவையான சத்துக்கள் நிறைய இருக்குது. அது என்னென்ன அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். இதில் வந்து புரதச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம், கொழுப்பு சத்து, நார் சத்து, மாவு சத்து, B carotene, thiamine, riboflavin, niacin, magnesium, phosphorus, potassium, sodium, vitamin A, vitamin E, இந்த மாதிரியான சொல்லிக்கொண்டே போகலாம். அஸ்காரிக் அமிலம் ஆகியவை நிறைய சத்துக்கள்லாம் இந்த சோளத்தில் இருக்குது. இத்தனை சத்துக்கள் மிகுந்த இந்த எளிமையாக நமக்கு குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய இந்த சோளத்தை நம்ம எந்தெந்த முறைப்படி உணவில் எடுத்துக்கலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். சுகர் இருக்கவங்களாம் ரெகுலராக இந்த வெள்ளை சோளத்தை உணவோடு எடுத்துக்கிட்டு வரும்போது அந்த சுகர் லெவலையும் கண்ட்ரோல் பண்ணலாம். இது ரத்தத்தில் இருக்கக்கூடிய கார்போஹைட்ரேட்டோட அந்த அளவையும் வந்து அதிகரிக்காமல் பார்த்துக்கொள்ளும். ஸோ இதை வந்து தொடர்ந்து நம்ம சாப்பிட்டு வந்தாவே சர்க்கரை நோய் வராமல் நம்ம தடுத்துக்கலாம். இந்த வெள்ளை சோளத்தில் போதுமான அளவு நோய் எதிர்ப்பு சக்தியும் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்குது. இதனால தான் வயிற்று வலி, உடல் சோர்வு போன்றவையெல்லாம் ஏற்படாமல் நம்ம காத்துக்கொள்ளலாம் இந்த சோளத்தை எடுத்துக்கும் போது. ஸோ இப்போலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு வராங்க. ஸோ வீட்லேயும் வந்து வேலையில் ப்ரெஷராக இருக்குது, இல்லை நீங்கள் இந்த மாதிரியே ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வெள்ளை சோளத்தை ரெகுலராக எடுத்துகிட்டு பாருங்கள். ஸோ ரொம்பவே ஆக்டிவாக இருப்பீங்க. உடல் சோர்வுலாம் வராமல் நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக நீங்கள் ஒரு டே முழுவதுமே இருக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ரெகுலராக இந்த வெள்ளை சோளத்தை எப்படி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் முதல்ல வெள்ளை சோளத்தை வாங்கி நல்லா வாஷ் பண்ணி காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு நீங்கள் நொய் மாதிரி உடச்சிட்டு கஞ்சியாக காசி நீங்கள் குடிச்சிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் நல்லா பவுடர் மாதிரி அரைச்சிட்டு வந்துட்டு நீங்கள் ஒரு ஒரு கப் அளவுக்கு அந்த பவுடர் எடுக்கிறீங்கன்னா ஒரு கால் கப் அளவுக்கு உளுந்து ஊற வச்சுட்டு நல்லா வந்து மி மிக்சியிலே கூட நீங்கள் அரைச்சிட்டு இந்த மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மாவு புளிக்க வச்சுட்டு நீங்கள் இட்லியாக கூட செஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த மாவை மட்டும் நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சு நல்லா அந்த உங்களுக்கு எந்த அளவுக்கு லிக்விட் பதத்தில் வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நீங்கள் நாட்டு சர்க்கரையோ இல்லை உப்போ இல்லைனா நீங்கள் வெல்லமோ சேர்த்து நீங்கள் கஞ்சியாக ரெகுலராக எடுத்துகிட்டு வரலாம். இல்லைனா நீங்கள் தோசையாக கூட செஞ்சு சாப்பிட்டுட்டு வரலாம். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி பக்குவத்தில் இதை நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இல்லைனா நீங்கள் வெல்லம் பாகு எடுத்துகிட்டு இந்த மாவோட கலந்து நல்லா நீங்கள் கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி தேங்காய் துருவல் சேர்த்து கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி இட்லி பானையில் வச்சு நீங்கள் வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். ஸோ நிறைய இந்த கம்பு, கேழ்வரகு, சோளம் இது மூணையும் சேர்த்து கூட நல்லா நீங்கள் அரைச்சி வச்சுட்டு கஞ்சியாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரி மெத்தடில் பிடிக்குமோ அந்த மாதிரி நீங்கள் இதை ரெடி பண்ணி நீங்கள் சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ நீங்கள் உங்கள் ஃபேமிலியில் எல்லாருமே ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த ஈஸியாக கிடைக்கக்கூடிய ரொம்பவே விலை குறைவாக இருக்கக்கூடிய இந்த கம்பை நீங்கள் நம்ம உணவோடு ரெகுலராக எடுத்துக்கிட்டு வாங்க. ஸோ ரொம்பவே கஷ்டம் ஒன்றும் இல்லை. நீங்கள் மந்த்லி ஒரு ஒன் டைம் நீங்கள் இதை மாவாக அரைச்சி வச்சுக்கலாம், இல்லை ரவையாக கூட ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இதில் வந்து இத்தனை ஹெல்த் பெனிஃபிட்ஸ் நமக்கு இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இதை வாங்கி ரெடி பண்ணி வச்சுட்டு எல்லாருமே எடுத்துக்கிட்டு வாங்க. எல்லோரும் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கலாம். எடுத்ததுக்கெல்லாம் நம்ம டாக்டர்கிட்ட போய் ஆயிரம் ஐநூறு செலவு பண்ண வேண்டியதே இல்லை. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி கொடுங்க. ரொம்பவே உங்கள் உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்களை நீங்களே உணரலாம். ஸோ நல்லா ஆக்டிவாக இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த சோளத்தை பற்றி உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் உங்களுக்கு கூட கூட வர நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.